Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பேர் மோசஸ். நான் வந்து உளவியல் ஜோதிடர், ஏஎல்பி அஸ்ட்ராலஜர், வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையில் இருக்கேன். இப்போது நாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி, நம்ம இந்த சனி பெயர்ச்சி அப்படின்ன ஒன்று சனினாவே ஒரு பயம் எல்லாருக்குள்ளேயும். ஐயோ சனி பகவான் வந்து நீதிமான், நாம் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நாம் மீதி பேரெல்லாம் தப்பு பண்ணலை, நாம் தான் தப்பு பண்ணிட்டோம், அதனால் நமக்கு ஏதோ ஒரு பெரிய தண்டனை கொடுத்துருப்பா இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட பயங்கள், குழப்பங்கள், சனினாவே தடுமாற்றம், ஸ்லோவாக போகக்கூடிய கிரகம், ஒரு மந்தத்தன்மையை கொடுப்பார் இப்படின்னு சனி பகவானை பற்றின நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையாகவே சனி பகவானா என்ன அப்படின்றது தான் பார்ப்போம். ஏன்னா நம்மளோட கிரக சுழற்சிகளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி தான் வந்து நீண்ட தூரத்தில், அதாவது நம்மளுடைய அந்த பால்வெளி மண்டலத்தில் பூமிக்குலேருந்து ரொம்ப சூரியன்லேருந்து மிக தூரமாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்திங்கன்னா சனி பகவான். ஏன்னா அப்போ வந்து அங்கே இயற்கையாகவே அந்த இடத்துல என்னென்னாக்கா ஒளி கம்மியாக இருக்கும், குளிர்ச்சி என்பது அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ குளிர்ச்சி நம்ம உடம்புல வரும்போது அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும், சோம்பல் வந்துடும். ஏன்னா நல்லா நிறைய பேர் என்ன இந்த மார்கழி மாதம் குளிர்ச்சி அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியும், மார்கழி மாதத்துலலாம் சுறுசுறுப்பாக இருப்போமான்னு ரொம்ப சோம்பலாக இருப்போம். நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு மந்தத்தன்மையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த சனி பகவானுடைய பார்வைகள் எங்கெங்கெல்லாம் விழுதோ அந்த இடங்கள் மந்தத்தன்மையாகும். ஏன்னா சனி பார்க்குற இடத்துல கெடுப்பார், இருக்கிற இடத்துல கொடுப்பார் அப்படின்ற ஒரு ரூல் இருக்குது. ஸோ அப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அந்த இடத்துல ஒரு மந்தத்தன்மையையும் அந்த இடத்துல ஸ்லோ ஆக்டிவிட்டிஸையும் கொடுத்துருவார். இருக்கிற இடத்த பெருக்குவார். அப்படின்னும் போது அந்த பாவகங்கள் ஒரு கிரகம், ஒரு இப்போ மேஷ ராசி இருக்காருன்னா சனி பகவானுடைய பாவகங்கள் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று இருக்குது. இந்த பாவங்கள் இயற்கையாகவே சனி பகவானோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ இந்த பாவகங்கள் வந்து அதிகமாக வேலை செய்யும். ஆனால் அந்த பாவங்களோட பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே ஸ்லோவாக இருக்கும், பொறுமையாக தான் நடக்கும். அந்த இடத்துல அவசரம் வேகங்கள் இருக்காது என்பதுதான். இன்னொன்று எனக்கு நம்ம சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட வாகனம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து காகம். ஏன் அந்த காகத்தை வந்து அவருக்கு வாகனமாக கொடுப்பாங்க? ஏன்னா சனிக்கு வந்துன்னா காகத்துக்கு சாப்பாடு வைப்போம், எல்லாரும் வைப்பாங்க. ஆனால் ஏன் காகத்துக்கு சாப்பாடு வைப்போன்ற இந்த அந்த உணர்வு என்பது நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா காகம் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறது மிக ஒழுக்கம் நிறைந்த பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம் தான். ஏன்னு வச்சுங்களேன், காகம் வந்து தன்னுடைய இனத்தோடு வாழும். எப்போதும் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையானது எல்லாத்தையும் சேர்ந்து சாப்பிடும். இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா காகம் வந்து விடிய காலையில் சூரிய உதய பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கக்கூடிய ஒரே பறவை வந்து காகம் தான். மீதி எல்லா பறவையும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் எந்த பறவை வேணால் போய் பாருங்கள். ஆனால் காகம் மட்டும்தான் விடிய காலையில் எந்திரிக்கும். எந்திரிச்சிட்டு காகம் இருவேளை குளிக்கும். நீங்கள் தண்ணி இருக்குது இல்லை, நம்ம பெரும்பாலும் காகம் குளிக்கிறதெல்லாம் பார்த்து அது எப்படி இருந்தாலும் தலையை ஒரு இங்கே தண்ணியில் போய் ஒரு சிலுப்பு சிலுப்பிட்டு வந்துடும். அதுக்கு அப்போ காலையில் எந்திரிச்சு தன்னுடைய வேலைகள், வேலைகள்லாம் என்ன, இங்கே செய்யக்கூடிய நம்ம நம்ம வாழக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் அது என்ன என்ன பண்ணும், அதை நீக்கி அதை அப்படியே அமிர்தமாக மாற்றிடும். அதாவது உரமாக மாற்றிடும். ஏன்னா காகத்தோட அந்த நமக்கு சொல்லணும், காகத்தோட எச்சம் விழும்போது அதில் ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த பைக்லலாம் காகம் வந்து எச்சில் அதோட எச்சம் படும் போது அந்த க அதை தொடச்சா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. ஏன்னா அதோட அசிடிட்டி கண்டென்ட் அதிகம். ஏன்னா அது இயற்கையாகவே அந்த ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால அதை நம்ம உள்ளக்கூடிய கழிவுகளை அப்படியே எரித்து நமக்கு உரமாக்கி கொடுக்கும். பெரும்பாலும் அந்த காகம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த காகம் வந்து இந்த வேப்பம் பழத்தை நம்ம சாப்பிடும். அதனால தான் சனி பகவானுக்கு வந்து வேப்ப மரத்தை சொல்லுவாங்க. வேப்பம் பழத்தை வந்து காகம் வந்து சாப்பிட்டுட்டு அதை எச்சங்களை வந்து வேப்ப மரத்தை இனவர்த்தி பண்ணக்கூடிய மிக ஒரு பறவை எதுன்னா காகம் தான். ஸோ அப்போ இந்த காகத்துக்கு உண்டான அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா காகத்து வந்து இந்த கழிவுகளை நீக்கி சுத்தமாக்குறது ஒரு வேலை இருந்தாலும் ஈவன் அதோட இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா அதோட செக்ஷுவல் விஷயங்கள் எல்லாமே ஈவினிங்கில் தான் பார்க்கும். அது பெரும்பாலும் அதோடைய விஷயங்களை யாரும் பார்க்க முடியாது. அவ் அவ்வளோ ஒழுக்கங்கள் இருந்தது. தன் இனத்தை வாழும் குட்டிகளை பா அதோட அதோட அந்த பறவை குஞ்சுகளை பாதுகாக்கும். ஸோ அப்படி இன்னொன்று என்னென்னாக்கா அதோட கூடு எப்படி இருக்குன்னா வலிமையான இடத்துல தான் கட்டும். ஒரு காகத்தில் ஒரு கூடை நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் கலைக்க முடியும். ஏன்னா அது வந்து அதை நல்ல கிளையோட ஸ்ட்ராங்னஸை பார்த்து அதோட உமிழ்நீரில் அந்த இரும்பையே வளைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால தான் காகத்தோட கூண்டு பார்த்துருந்தீங்கன்னா அதில் நிறைய இரும்பு கம்பிகளை கொண்டு நல்லா முறுக்கி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்பை அமைக்கக்கூடிய ஒரு விஷயம் காகத்திற்கு. ஸோ இதை நாம் உணவளிக்கும் போது அந்த தன்மை நமக்குள்ளும் வர வேண்டும். நாமளும் சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்மளுடைய விஷயங்களை நாம் செய்யக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் செய்யக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது நம்ம பிரபஞ்சத்தில் விதிக்கப்பட்ட இயற்கைக்கு ஒன்றிய ஒரு வாழ்க்கையை அமைக்கணும் என்பது தான் காகத்துக்கு உணவளிக்கிறாங்க. ஏன்னா பெரும்பாலும் என்னென்னாக்கா நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் பார்த்தீங்கன்னா வெறும் எள்ளு எண்ணெய் மட்டும் இருக்குது, அது கூட கருப்பட்டி போட்டு அந்த வெப்பத்தை சமப்படுத்துவாங்க. ஏன்னா அப்படி பண்ணும்போது தான் அங்கே நமக்கு வெப்பம் ஒரு கதகதப்பு என்பது கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் தீபத்தை எழுதுறோம். பெரும்பாலும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஊனமுற்றவர் சொல்லுவாங்க. ஏன்னா சனி தான் ஆயுள் காரகன். ஏன்னா நம்மளோட உயிர் சாரம் அவர்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா சனி நினைச்சாதான் நம்மளோட ஆயுளையே பெருக்க முடியும். ஸோ ஏன்னா குளிர்ச்சியில் தான் நம்மளோட ஆயுள் வெப்பமாகும். வெப்பம் அதிகரிக்கும் போது நம்மளோட ஆயுள் உயிர்த்தன்மை விரயமாகும். குளிர்ச்சியில் தான் அந்த உயிர்த்தன்மை வந்து பெருகும். அதனால தான் சனிக்கு வந்து சனிக்கு வந்து ஈஸ்வர பட்டமே கொடுத்துருப்பாங்க. சனி பகவானுக்கு வந்து ஈஸ்வர, இதுக்கு நிறைய புராணங்கள் நிறைய கதைகள் சொல்லுவாங்க. ஆனால் அறிவியல் பூர்வமாக நமக்கு அதோட புரிதல் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தான் நம்ம பெரும்பாலும் இந்த விஷயங்களை அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு பகிர்றோம். மேலும் என்னென்ன மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், இந்த விஷயங்களை நாம் உணர்ந்து அப்படி இப்படி உணரும் பட்சத்தில் தான் நம்மளால் இந்த சனி பெயர்ச்சி, ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த நகர்வுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள், நன்மை தீமையான மாற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா சனி இருக்கக்கூடிய பாவகங்களை என்ன பண்ணுவார், பார்க்கக்கூடிய பாவங்களை ஸ்டாப் பண்ணி அவர் என்ன ஒரு கிளீனிங் ப்ராசஸ். ஏன்னா அதனால தான் அவருக்கு வந்து ஃபர்டிலைசர் பார்த்தீங்கன்னா சனியோட காரகத்துவத்தில் தான் வரும். ஏன்னாக்கா தீமை, அதாவது கழிவுகளை உரமாக்குறது, நன்மையாக்கக்கூடிய விஷயத்தை. அப்போ சனி பகவான் ஒரு விஷயத்தில் பார்க்கற அந்த இடத்துல ஒர்க் எதுவுமே நடக்க அண்டர் ப்ராசஸ். இப்போ ரோடு மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் அவர் செய்வார். அந்த மெயின்டெனன்ஸ் அப்போ நமக்கு வந்து சில விஷயங்களை செய்ய முடியாமல் சில உபாதைகள் நமக்கு வரும். அதுதான் நம்ம இங்கே பிரச்சனைன்னு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்றத தான் இந்த சனி பெயர்ச்சி விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவானுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொது பரிகாரம் இது என்னன்னாக்கா, சனி எனக்கு நல்ல இடத்துல இருக்குது, நல்ல இடத்துல இல்லை, வருது போகுது பார்க்குது, இது எல்லாத்தையும் தாண்டி ஏன்னா நம்மளோட ஆயுள் காரகன், ஏன்னா நம்ம இதை மெயின்டைன் பண்ணும் போது தான் இந்த காரகத்துவம் பண்ணும்போது சனி என்பது என்னன்னாக்கா நம்மளுடைய உண்ணக்கூடிய உணவுகளோட கழிவுகளை அமிர்தமாக்கி நம்மளோட உயிர் சாரம் அதிகமாக்கும். அப்போ தான் நம்மளோட வாழ்நாள் என்பது நீட்டிக்கும். அதனால தான் அவர் ஒன்று ஸ்லோ அண்டு ஆயுள்காரகன் அவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த சனி பகவானுடைய தன்மைகளை நம்மகிட்ட எப்போதும் நல்ல விஷயமா வச்சுக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நம்மளோட வாழ்க்கை முறை என்னன்னாக்கா நம்மளோட இயற்கையை ஒற்றிய வாழ்க்கை முறை. காலையில் எந்திரிக்கணும், நம்மளோட வேலைகள், நம்ம அனுதினம் செய்ய வேண்டிய வேலைகள், நம்ம என்ன செய்யணும் என்பது, நம்ம வேலைக்கு போகிறது, பணம் சம்பாதிக்கிறது இது கிடையாது. நம்ம உடலுக்கு, உங்கள் உடலுக்கு, ஏன்னா உடலுக்கு உண்ண சாப்பிட்டாதான் நம்மளால் எனர்ஜி கிடைக்கும், வேலைக்கு போனால் எனர்ஜி கிடைக்காது. ஸோ அப்போ நமக்கு கரெக்டான டைம், ஆன் டைமில் நம்மளை சாப்பிட பழகணும். உடலுக்கு ஏற்ற அதுக்கேற்ற உடல் பயிற்சிகள், சிறு சிறு வேலைகள் செய்யக்கூடிய உடல் பயிற்சிகளை செய்யணும். பெரும்பாலும் என்னன்னாக்கா அந்த நைட்டு தூங்கணும். ஏன்னா இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கும். ஏன்னா இரவு என்பது சனிக்கு உண்டானது. ஏன்னா சூரியன் என்பது இயக்கத்துக்கு உண்டானது. அதை மாற்றி செயல்பாடு, அதாவது நம்ம செய்த விஷயங்களை எல்லாமே எனர்ஜியாக மாற்றக்கூடிய வேலையை சனி பகவான் தான் செய்வார். அதனால தான் காலையில், ஏன்னா சூரியன் உச்சமாக ஆகக்கூடிய இடத்துல சனி நீசம், சனி நீசமாக ஆகக்கூடிய இடத்துல சாரி சூரியன் நீசமாகக்கூடிய இடத்துல சனி உச்சமாவார். ஸோ அப்போது சூரியன் என்பது இயக்கம், சனி என்பது உயிர் சாரத்தை அதிகரிக்கக்கூடிய விஷயம். அப்போ இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கணும். இரவு தூக்கத்தை யார் கடைபிடித்து வாழ்க்கை முறை, இயற்கை ஒன்றிய வாழ்க்கை முறை இருக்கா, இவர்களுக்கு சனி பகவானை பற்றின எந்த பயமும் தேவையில்லைங்க. அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஃபேட்டி லிவர் இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி, யாருக்கெல்லாம் ஃபேட்டி லிவர் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவானோட தாக்கம் இருக்கும். ஏன்னா அந்த க அந்த அந்த கழிவாக இருக்குது, கழிவை சுத்திகரிப்பு செய்ய முடியல. அப்போ சனி எங்கள் பகவான் அங்கே வேலை செய்யலை, அவ்வளோதான் விஷயம்.
ஏன்னா எந்த உடம்புல எங்கெங்கெல்லாம் கழிவுகள் இருக்கோ அங்கே சனி பகவான் வேலை செய்யவில்லை. ஏன்னா கழிவை உரமாக்கக்கூடிய விஷயத்தை தான் சனி பகவான் செஞ்சுட்டு இருப்பார். ஸோ அதனால தான் நைட்டு நீங்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கலன்னு வச்சிங்களா உடல் சோர்வாக இருக்கும். நைட்டு தூங்கி எழுந்தின்னு வச்சு காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுதான். ஏன்னா அந்த ஃப்ரெஷ்னஸை கொடுப்பது எதுனா சனி பகவான் தான். ஸோ நீங்கள் இது அறிவியல் பூர்வமாகவும் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம், ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்குது. மேலும் இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது, யார் எங்கே என்ன சரி பண்ணலாம், இன்னும் பெட்டர் ஆக்கிறதுக்கான வழிகளை நம்ம இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். இப்போ மேஷ ராசி இப்போ மேஷ ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் ராசி. ஏன்னா இப்போ இந்த மேஷ ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதோட அதிபதி செவ்வாய் இருக்கிறதுனால இவங்ககிட்ட பொறுமை என்பது கொஞ்சமும் இருக்காது. எப்போ பார்த்தாலும் எதிலும் அவசரம், வேகம், ஒரே ஆன்சைட்டி ஆன்சைட்டி பிரச்சனை இருக்கிறோம் ஃபுல்லாக மேஷ ராசிக்காரங்களும் அதிகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு பொறுமை என்பது இருக்காது. மேலும் இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படின்னாக்கா, இவங்களே அவசர முடிவுகளால் தேவையற்ற பிரச்சனையை இவங்களே போய் சிக்கிப்பாங்க. மேலும் இந்த மேஷ ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா திருமணம் வாழ்க்கை துணை வழியாக தான் இவனுக்கு வருமானம் பெருகுமானா கண்டிப்பாக பெருகும். இவங்களுடைய அவசர முடிவுகள் அந்த வேகத்தினால செய்யக்கூடிய ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை கையெழுத்து போட்டு பெரும்பாலும் சிக்கிக்கிறவங்க மேஷராசி. எங்கேயும் ஜாமீன் கையெழுத்து போட்டாங்க பார்த்தீங்கன்னா அவங்க பணம் கட்ட மாட்டாங்க. மேஷராசிக்காரவங்க யாருக்காலும் அவங்க தான் பணம் கட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னொன்று என்னென்னாக்கா, இவங்களுக்கு தொழில் என்பது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, தொழில்காரகன் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்றுக்குரியவர் பார்த்தீங்கன்னா சனி பகவானாக இருப்பார். தொழில் என்பது என்னென்னாக்கா பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு இடத்துல இருக்காது. ஏன்னா இவங்க செய்யக்கூடிய வேலை பளு அதிகமாக இருக்கும். மேஷ ராசிக்காரங்க செய்யக்கூடிய வேலை பார்த்தீங்கன்னா இவங்களோட நிறைய வேலை வாங்குவாங்க. இல்லை இவங்க லேபர்ஸை வச்சுட்டு இவங்க வேலை செய்தாங்கன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பாங்க. இந்த அம்சங்கள் கொண்ட மேஷ ராசிக்காரங்களுக்கு இப்போ சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வராரு. அப்போ மீனத்துக்கு வரும்போது பத்து பதினொன்றுக்குரியவர் பன்னெண்டில் வர்றார். அப்போது என்னன்னாக்கா வேலை விஷயமா வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ மேலும் என்னன்னாக்கா வேலையில் முதலீடுகளை அதிகம் பண்ணுவாங்க. தொழில் ரீதியான முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் அதிகமாக செய்வாங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க. ஏன்னா சனி இருக்கிற இடத்த பெருக்குவார். அதனால் என்னன்னாக்கா தன்னுடைய பிரான்ச்சஸை விஸ்தரிப்பு பண்ணணும்னு சொல்லி நிறைய அகலமாக எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் இவங்க என்னன்னாக்கா தேவையற்ற பிரச்சனைகளில் இவங்க சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வையை ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ என்னன்னாக்கா பொருளாதாரம், தனம் என்பது விரயமாகும். ஸோ அப்போது நீங்கள் இந்த விரயத்தை தவிர்க்கிறது என்னன்னாக்கா சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் சனி பகவான் மூணாம் பார்வையாக உங்களுடைய மேஷ ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தனம் என்பது விரயமாகவும், தனத்தில் வரக்கூடிய வரவுகள் என்பது கம்மியாக வரும். எதிர்பார்த்த வரவுகளுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதனால் உங்களுடைய தனத்தை சேஃப்டி பண்ணுவது உங்களுக்கு. மேலும் அவருடைய பார்வை ஆறாம் இடத்தை பார்க்குது மேஷ ராசிக்கு, அதாவது கன்னி ராசியை பார்க்குற. அப்போ கன்னியில் சனி பகவானுடைய விஷயங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய ஜீரணம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அடிவயிறு இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ஜீரணத்தன்மை ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஸோ அப்போது நீங்கள் இதை போக்கணுன்னா என்ன பண்ணணும்? நல்ல வெப்பமான உணவுகள், சூடான உணவு, ஆன் டைம் கரெக்ட் டைம் சாப்பிட பழகிக்கணும். நீங்கள் சாப்பிடலன்னு வச்சுக்கிங்களேன், அது உங்களுக்கு தேவையற்ற மருத்துவ விரயங்களை ஏற்படுத்திடும். அதனால் குறிப்பிட்ட டைமில் மேஷ ராசிக்காரர்கள் சாப்பிட பழகிக்கிங்க. மேலும் உங்களோட பாக்கியமான ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார். பத்தாம் பார்வை ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த இடத்துல தா தந்தை சார்ந்த விஷயத்தில் அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை கொடுப்பார். தந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு செலவு, இல்லை தந்தை சார்ந்த டாக்குமெண்ட், அதாவது அவரோட வீடு சார்ந்த விஷயத்தில் ஜாதகருக்கு ஒரு அலைச்சல் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் தந்தையோட வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் ஒரு அலைச்சல் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை இவங்க சரி பண்ணணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இவங்களோட உணவு முறையை சரி பண்ணணும். ஃபஸ்ட்டு இவங்ககிட்ட இருக்க தனத்தை கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வைக்கணும். இன்னொன்று என்னென்னாக்கா, இரவு தூக்கம், தூக்கத்தை இவங்க வச்சுருந்தாவே வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்கலாம். அப்படி இவங்களுடைய விஷயங்கள் இன்னும் மேன்மை அடையணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இவங்க இந்த என்ன பண்ணலான்னா, அந்த காமதேனு, காமதேனுன்னு சொல்லக்கூடிய என்ன பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை கொடுக்கலாம். இந்த காலகட்டத்தில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை கொடுக்கும் போது உங்களுடைய விரயங்கள் என்பது குடும்பம் நல்ல விஷயங்கள் பெருகும். மேஷராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு விஷயம், உணவு சரியான டைமுக்கு சாப்பிடுங்க, பணத்தை சரியாக வச்சுங்களேன், பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை கொடுங்க, உங்கள் வாழ்க்கை வளம் பெறும். மேஷராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன், இந்த இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா, இந்த வீடு கட்டி எங்கேயாவது அப்படியே தடைப்பட்டு நின்று இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வீடு என்பது அமையும். மேலும் என்னென்னாக்கா, இந்த அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது. ஏன்னா மனைவி சார்ந்த விஷயம் திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா, இந்த சட்ட ரீதியான பிரச்சனைகளும் வருங்க. அதனால் கொஞ்சம் வார்த்தைகளை அடக்கி பேசணும். இல்லைன்னு வச்சுங்களேன், வார்த்தையாலே தேவையற்ற எங்கேயாவது வார்த்தை கொடுத்தீங்கன்னா அதுவே உங்களை கொண்டு போய் ஒரு சட்ட சிக்கல்களை கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதன் அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் இந்த பதினொன்றாம் பாவகம் பார்த்தீங்கன்னா பதினொன்று, அதாவது லாபத்தை மேலும் மேல் முதலீடு, அதாவது லாபத்தை திருப்பியும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இந்த இருக்குது. ஆனால் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா, மேஷராசிக்காரங்க அந்த ஷேர் விஷயத்தில் ஷேர் மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவது கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா இது வந்து ஃபேவரான வே இப்போதைக்கு ஃபேவரான நேரம் இல்லை. இந்த காலத்தில் ஷேர் மார்க்கெட் போவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. அதில் அதிக முதலீடுகளை போட வேணாம். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இவங்களோட இவங்களுடைய பிரச்சனையே என்னென்னாக்கா, கழுத்து சார்ந்த விஷயம், தொண்டை சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு அதிகமான வியாதிகள் வரும். அதாவது தொ தொண்டையில் பார்த்திங்கன்னா அந்த நரம்பு சார்ந்த விஷயங்கள், பெரும்பாலும் இவங்களுக்கு தைராய்டு இல்லைன்னா தொண்டையில் அந்த நரம்பு சார்ந்த விஷயம், அதாவது இவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சாப்பிட்றதுனால இவங்களுடைய அந்த பித்தப்பையில் வந்து சரியான அந்த பித்த நீர் சுரப்பி வந்து சுரக்காது. அதனால் தொண்டையில் வலி வேதனைகள் எப்போதும் இருக்கும். ஸோ அதனால் இவங்களோட உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் சரி பண்ணிக்கிங்க. மேலும் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், தந்தை வழியில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது சொல்லி, ஸோ அம்மா சார்ந்த விஷயத்தில் அம்மா சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இருக்குது. ஏன்னா அம்மா சார்ந்த விஷயத்தில் அவங்களோட மூதாதையர்கள் அவங்க சார்ந்த விஷயத்தில் ஒரு நிலம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ மனைவி சார்ந்த விஷயத்தில் மனைவி சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மனைவி வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஸோ கணவன் மனைவி விஷயத்தில் ஒரு உண்மைத்தன்மையை மெயின்டைன் பண்ணிக்கிங்க. எது அதாலும் நீங்கள் மூன்றாவது நபரை விடாமல் இந்த காலத்தில் பேசி, ஏன்னா மனைவியோடைய வருமானம் பெருகும். ஸோ அதனால் அந்த இடத்துல கணவன் மனைவிக்குள்ள, அதாவது வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் சரியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அதிகமாக பேசும்போது அதுவே பிரிவினையை தூண்டக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த சனி பெயர்ச்சியில் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்குது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.